சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க MP Developers வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
தமிழகத்தில் சாலை மேம்பாட்டுக்கு 2,281 ரூபாய் கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தகவல் தெரிவித்துள்ளார். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி இரண்டு முக்கிய அறிவிப்பினை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். திருவள்ளூரிலிருந்து தமிழ்நாடு ஆந்திரா மாநில எல்லையான NH-716 வரையிலான தற்போது 2 லேன் பேக் ஷோல்டரை விரிவுபடுத்துவதற்காக 1376.10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக மத்திய அமைச்சர் அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் புனித தலமான திருத்தணிக்கும் திருப்பதிக்கும் அங்குள்ள கோயிலுக்கு செல்வதற்கு மக்கள் எளிதான வகையில் இந்த சாலை மேம்பாடு அமையும் என அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல் தமிழ்நாட்டில் தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டங்களில் NH-44 இன் 6.6 கிலோமீட்டர் நீளமுள்ள தொப்பூர் காட் பகுதியை சீரமைப்பதற்காக 905 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக மத்திய அமைச்சர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க MP Developers வாங்க, பேசிக்கலாம். 7825806806.